இந்த நாடு வளர்ச்சி அடையணும், எல்லாரும் சந்தோஷமாக நிற்கணும், நல்ல விதமாக இந்த நாடு இருக்கணும், அதை வைக்கிற கண்ணால் பார்க்கணும். ஷா, நல்ல மனுஷன் உண்டு, நாடு முன்னேறணுமேனா நல்ல எண்ணம் உண்டு, நாடு முன்னேறணுமே. இல்லாட்டி இல்லாட்டி நாடு முன்னேறணும், நாடு முன்னேறணும், அவ்வளோதான் எங்களுக்கு ஒன்று, நாடு முன்னேறணும். ஆ ரைட் ரைட். என்ன நீங்கள் தொழில் செய்த? செய்த அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் போட்டு செய்த கவர்மெண்ட் ஜாப். சரி, கவர்மெண்ட் தொழில் தான். அதில் என்ன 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 செக்ஷன் அப்படி? ஜாப்ல நாங்கள் செய்த தபால் தபால் சேவை, தபால் சேவை எல்லா வீட்டுக்கும் அவங்களுக்கு வர ஜாப் லெட்டர், அந்த லெட்டர், இந்த லெட்டர், அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாத்தையுமே நாங்கள் கணக்காக வீட்டுக்கே கூட இது பாறை கொடுக்க தபால் சேவை நாங்கள் செய்வோம். தபால் சேவை சூப்பர் சூப்பர் சூப்பரா. உங்களுக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினோடு ஃபிட் பண்ண போகிறேன். ஃபிங்கர் பிரிண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் அதுகளுக்கு நாங்கள் புரியும் இல்லை, ஃபிங்கர் பிரிண்ட்டுகளுக்கு புரியும் இல்லை, நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டுகளுக்கு புரியும் இல்லை, நாடு முன்னேறணும் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு புரியும் இல்லை நாங்கள் விலையா. ஆ நாடு முன்னேறணும், ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் ஃபிட் பண்ணப்படாது. அதுனா ஃபிங்கர் பிரிண்ட் கைரேகை வைக்கியது, கைரேகை வைக்கிய வந்து எழு எழுத படிக்க தெரியாதவங்க தான் கைரேகை வைக்கிய. எங்களோட தொழிலுக்கும் அது அவமானம் கைரேகை வைக்கியது. சைன் பண்ணது தான் எங்களோட எழுத்து எழுத்து எங்களோட எழுத்து இதுகளுக்கு செய்த துரோகம் உண்டு. நாங்கள் எழுத்து எழுத்து இதுக்கு செய்த துரோகம் உண்டு. விரல் இது வாக்கைகள் அவமதிக்கமாய் விரல் இது ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கு நாங்கள் விருப்பம் இல்லை, நாடு முன்னேறணும், மனத்துக்கு விரல் விருப்பம் இல்லை. நாங்கள் இப்படி வந்தால் நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி ஸ்ட்ரைக். எழுத்து எழுத்து இது சாத்திரத்துக்கு செய்த துரோகம் உண்டு இல்லாமல் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு இல்லை, இல்லை எழுத்துக்கு செய்த துரோகத்துக்கு தான் நீங்கள் விருப்பம் இல்லாதா? அப்படியா? இல்லாட்டி நீங்கள் அந்த எட்டு மணிக்கு வேலைக்கு வரோன்னு வானத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு வந்து அந்த எட்டு மணின்னு சொல்லி சைன் பண்ணதுக்கோ, இல்லாட்டி அஞ்சு மணிக்கு ஆஃப் ஆகுது வந்து ரெண்டு மணிக்கு ஆஃப் ஆகிட்டு அஞ்சு மணின்னு சைன் பண்ணதுக்கு அப்படி என்று சொல்லி இல்லைனா நாடு முன்னேறணுமோ? ஓ, எழுத படிக்க தெரியா சுற்றி எங்களை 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 ஜொப் அவமானப்படத்தை சுற்றித்தான் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதாக விருப்பம் இல்லாமல் வேற ரெண்டுக்கும் இல்லை. நீங்கள் சொல்லிய மாதிரி இல்லை. நாங்கள் நாங்கள் வாரேன். நாடு முன்னேறணும், இந்த நாடு முன்னேறணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், டொலர் இதெல்லாம் குறையணும், ஏற்றுமதி இறக்குமதி கொள்கையாக நடக்கணும், ரோடெல்லாம் க்ளீன் ஆகிக்கணும், நாடு முன்னேறணும். ஷா, நல்ல மனுஷன் உண்டு, நல்ல மனுஷன். நீங்கள் என்ன ஜாப் செய்த? கவர்மெண்ட் ஜாப் செய்த. டிராஃபிக் போலீஸ். ஆமாம், டிராஃபிக் போலீஸ். பொடி கேமரா வந்து ஃபிட் பண்ண போகிறாமே. நாங்கள் விருப்பம் இல்லை பொடி கேம் வைக்கிறதுக்கு மேலே இருந்து கேமரா வந்து வச்சுக்கணும், சும்மா நாங்கள் தடமாருங்க. கேமராவுக்கு விருப்பம், நாடு முன்னேறணும், கேமராவுக்கு விருப்பம் இல்லை. அதுனா எங்களை இது மொத்தம் பார்க்க தேவையில்லை. நாங்கள் எல்லாம் இதாக்குறது தானே. நான் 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 நாங்கள் தான் இந்த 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 நாட்டில் ஒரு பிளாக்கும் இல்லாமல் ரோடெல்லாம் கிளியர் பண்ணி குடிச்சிக்கோம் போகிறவங்களை பிடிக்கிற, லைசன் இல்லாதவங்களை பிடிக்கிற, இந்த ரோட் ரூல்ஸ் எல்லாம் மீறுவங்களை பிடிக்கிற, எல்லாம் செய்து நாங்கள் தான். எங்களுக்கும் இந்த மேலே கேமரா உண்டை ஃபிட் பண்ணிக்கணும் தட மாறையெல்லாம் நாடு முன்னேறணும். ரோடெல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் செய்த அதை சுற்றி பொடி கேமரா தேவையில்லை. அது இல்லாமல் இந்த லைன்களை சம்திங் எடுத்து அப்படின்னு சொல்லி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அவரை அனுப்பிட்டு அப்படி அதுகளுக்கு பொடி கேமரா ஃபிட் பண்ணதுக்கு விருப்பம் இல்லை. இல்லைனா ஏ அதுக்கு இல்லை, நீ அது அதுகளுக்கு இல்லை, அது இல்லை, கேமரா கேமரா ஃபிட் பண்ணப்படாது. நாடு முன்னேறணும். நாங்கள் வாரேன், நாடு முன்னேறணும், எல்லாரும் சந்தோஷமாக நிற்கணும், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் சட்டப்படியாக இதாக்கணும். ஆ இவர் எந்த கேஸும் தெரியும், இது முத்தர் வாராரு, நாடு முன்னேறணும்னு சொல்லிக்கொண்டு. ஆ என்ன என்ன செய்த நீங்கள், என்ன ஜொப் செய்த நாடு முன்னேறும் நல்ல எண்ணம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நல்ல நல்ல இதோ நீக்கி நாட்டை பற்றி நாட்டு பற்றொன்று நீக்குது. எந்த உங்களோட ஜொப்? தான் இந்த கஸ்டம்ஸ் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் உண்டு. ஆ கஸ்டம்ஸ் உங்களுக்கு அந்த சிசிடிவி கேமரா உங்களோட செக்ஷனுக்கு ஃபிட் பண்ண போகிறோம். வேணா சிசிடிவி எங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுகளுக்கு நாங்கள் விருப்பம் இல்லை. எந்த கே நாங்கள் செய்த வேலையில் இது மொத்தம் வந்து இது பார்த்து நிற்கிற மாதிரியே சும்மா எங்களை எங்கள்கிட்ட சேவையை அவமதிக்க மாதிரியே அப்படி சிசிடிவியெல்லாம் ஃபிட் பண்ணதுக்கு நாங்கள் விருப்பம் இல்லை. நாடு முன்னேறணும், சிசிடிவி விருப்பம் நாங்கள் இதாக்குறோம் இல்லை. நாங்கள் தான் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் எடுத்து நாட்டுக்கு டேக்ஸ் எல்லாம் அடித்து குவாலிட்டியாக சாமான் எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாருக்கும் எல்லா கடைக்காரருக்கும் கொடுக்குற நாங்கள் தான். எங்களுக்கு சிசிடிவி ஃபிட் பண்ண தேவையில்லை. நாங்கள் கணக்காக டேக்ஸ் எல்லாம் வெட்டு அதெல்லாம் அடித்து இந்த நாட்டுக்கு வந்து இந்த இதாக்குற பொருளாதாரத்தை இந்த இதாக்குற முது முதுகெலும்பு நாங்கள் இந்த நாட்டை முதுகெலும்பு. எங்களுக்கு சிசிடிவி வச்சு அவமானப்படுத்த தேவையில்லை. ஆ அது இல்லாமல் இதை கண்டெய்னரில் ஃப்ரீயாக அப்படி சும்மா இதால் இருந்து கொண்டு கிளியர் பண்ணி விட்டு அப்படி அதில் எங்களுக்கு சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணுறதுக்கு அப்படி ஒன்று இல்லைனா ஏ நாடு முன்னேறணுமே. இல்லை இல்லை அதுக்கு இல்லை, இது மொத்தம் இன்றைக்கு நாங்கள் செய்த வேலையை பார்த்து குடிக்க நாடு முன்னேறணுமா? நான் நாங்கள் ஏற்றுட்டு வரேன். நாடு முன்னேறும், நாடு முன்னேறும், இப்படி போனால் நாடு முன்னேறும்.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.